sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழில் அதிஉயர் பாதுகாப்பு வலயம் கிடப்பில் போடப்பட்ட நம்பியாருடைய அறிக்கை, தமிழ் எம்பி பகிரங்கம். 35 கிலோ தங்கத்துடன் வெளிநாட்டில் இருந்து வந்தவர் கட்டுநாயக்கவில் வைத்து கைது. அனுர தரப்பால் பிள்ளையானுக்கு எதிராக நீதிமன்றத்தில் முக்கிய அறிக்கை. யாழில் 80 லட்சம் ரூபாய் பண மோசடி, தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த இளைஞன். திருகோணமலையில் ஊடகவியலாளர் ஒருவருக்கு கொலை மிரட்டல். யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. செம்மணி அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு அனுமதியுங்கள், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. கொலைகாரன் விமல் வீரவன்ச உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், அனுர அரசாங்கத்துக்கு தொடர்ந்தும் வலியுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். போர் முடிந்து 16 வருடங்களான பின்னர் அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோத கட்டமைப்புகளை தொடர்ந்து தக்க வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத பாரிய குற்றமாகும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமத்தில் அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என தெரிவித்து படையினர் கைப்பற்றிய காணிகளில் இன்னும் விடுவிக்கப்படாத காணிகளை விடுவிக்க கோரி ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இந்த போராட்டம் இடம்பெற்ற போது அவர் இதில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டார். அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என தெரிவித்து தனியார் காணிகள் எத்தனையோ ஏக்கர் கணக்கில் பிடிக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தினார். நம்பியாருடைய அறிக்கை எடுத்து பார்த்தால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கிற வரைக்கும் அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு ஆர்ட்டிலரி தாக்குதலை மேற்கொள்வதற்கான திறன் இருக்கிற வரைக்கும் உயர் பாதுகாப்பு வலயங்களில் பெரிய அளவில் மாற்றங்களை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இல்லாமல் போனால் அல்லது அந்த ஆர்ட்டிலரி காரணமாக ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல் இல்லாமல் போனால் அதிஉயர் பாதுகாப்பு வலயங்கள் அனைத்தையும் அகற்றலாம் என்றும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். எங்களை பொறுத்தவரை தெற்கில் அவ்வாறான ஒரு மோசமான செயற்பாடு நடைபெற்றதாக இருந்தால் இன்றைக்கு இந்த அரசாங்கம் அடித்து துரத்தப்பட்டிருக்கும். தொடர்ந்து வடக்கு கிழக்கில் எந்தவிதமான நியாயமுமின்றி அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் பொதுமக்களின் காணிகளை பறித்து வைத்திருப்பது முற்றிலும் தவறான ஒரு செயற்பாடு என அவர் தெரிவித்துள்ளார். 1.1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 35 கிலோ தங்கத்துடன் வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் துபாயில் இருந்து இலங்கைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் வசிக்கும் 32 வயதுடையவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். அவரிடம் 195 தங்க பிஸ்கட்டுகள் மற்றும் 13 கிலோ தங்க நகைகள் இருந்ததாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் விமான நிலைய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்கூட்டியே அனைத்தையும் அறிந்திருந்த பிள்ளையான் தொடர்பான தகவல்களை விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இன்று அவர் பதில் வழங்கிய போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தின் ஆலோசனைக்கமைய மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக தெரிவித்த அவர் ஏனைய விசாரணைகள் குறித்து தற்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க முடியாதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் தவறான முடிவெடுத்து நபரொருவர் உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த செல்வராசா லிபாஸ்கரன் வயது 34 என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த நபர் கனடாவுக்கு செல்வதற்காக கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் 80 லட்சம் ரூபாய் பணத்தை கொழும்பில் உள்ள முகவரிடம் கொடுத்துள்ளார். இருப்பினும் அவர் கனடாவுக்கு அனுப்பி வைக்கப்படாத நிலையில் தனது பணத்தை மீள வழங்குமாறு தொடர்ச்சியாக முகவரிடம் கேட்டு வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் பணத்தை கேட்டபோது அந்த பணம் ஆன்லைனில் களவாடப்பட்டதாக முகவர் ஒருவர் கூறினார். இதனால் விரக்தியில் 14ஆம் தேதி அரளி விதையை அரைத்து குடித்துவிட்டு தூக்கத்துக்கு சென்றுள்ளார். பின்னர் காலை வாந்தி எடுத்துவிட்டு மனைவியிடம் நடந்தவற்றை தெரிவித்தார். அதற்கு பின் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தார். உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை பகுதியில் ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர் MH Yusuf என்பவர் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த ஊடகவியலாளர் 14ஆம் தேதி இரவு 11 மணியளவில் தன்னுடைய பகுதி நேர தொழிலான CCTV camera பொருத்தும் பணியில் கந்தளாய் நகரில் ஈடுபட்ட போது இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த நேரத்தில் இருவர் அவரிடம் வந்து முதலில் தீப்பெட்டி கேட்டு இல்லை என்று பதிலளித்த பின்னர் பொய்யான செய்திகளை ஊடகங்களுக்குள் பரப்புகிறாய் என்று குற்றம் சாட்டி கடுமையான வார்த்தைகளால் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். பின் அவர்களில் ஒருவர் உடனடியாக அவரை தாக்க முயற்சி செய்த வேளை அருகிலிருந்த கடை உரிமையாளரும் பெண் ஒருவரும் ஊடகவியலாளருக்கு உடனடி பாதுகாப்பு வழங்கியுள்ளனர். அதைத் தொடர்ந்து அவர் கந்தளாய் காவல்துறையிடம் முறைப்பாடு அளித்ததை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து ஊடகவியலாளரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினர். இதேவேளை கடந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி சேருநுவர காவல் பிரிவுக்குட்பட்ட தீத்தாந்தட்டி பகுதியில் நடந்த சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பில் சட்டவிரோத மணல் கடத்தலில் ஈடுபட்ட 5 உளவு இயந்திரங்களோடு 7 பேர் கைது என்ற தலைப்பில் இவர் அறிக்கையிட்ட செய்தி தேசிய தொலைக்காட்சிகளில் மற்றும் இணையதளங்களில் ஒளிபரப்பானது. இந்த செய்தியை வெளியிட்டதன் காரணமாக தனக்கு இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் காவல்துறையில் முறைப்பாடு செய்தார். சமூக விரோத செயல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் ஊடகவியலாளர்களின் உயிருக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலை இந்த சம்பவம் மீண்டும் எடுத்து காட்டுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கந்தளாய் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் LMS Bandara முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற வெள்ளையீ தாக்கத்தை கட்டுப்படுத்தும் செயல்பாட்டுக்கு ஆளணி பற்றாக்குறை ஏற்படுவதால் தன்னார்வமாக உதவி செய்ய விரும்புவோர் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இருவார கால தீவிர தேசிய களச் செயற்பாடு 2025 என்ற தொனிப்பொருளில் வெள்ளையீயை கட்டுப்படுத்தும் தேசிய செயற்திட்டம் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவில் கச்சாயில் இடம்பெற்றது. இந்த செயல் திட்டத்துக்கு கொழும்பிலிருந்து 150 இயந்திரங்கள், 150 பணியாளர்கள் அழைத்து வரப்பட்டனர். இந்நிலையில் செயற்திட்டத்துக்கு தன்னார்வமாக உதவி செய்ய விரும்புவோர் தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உதவி பொது முகாமலரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்டவர்களும் தொலைபேசியினூடாக தொடர்புகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, தென் வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடும் என்றும் அவ்வப்போது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு தன்னை அனுமதிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை முன்வைத்த நிலையில் சட்டத்தரணி ஒருவரின் பிரசன்னத்துடன் அகழ்வு பணி இடம்பெறும் பகுதிக்கு விஜயம் செய்வது தொடர்பில் பரிசீலிப்பதாக யாழ்ப்பாண நீதவானால் மன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் பிரதேசத்துக்கு தன்னுடைய பிரசன்னம் முக்கியமானதென்றும் தன்னை அனுமதிக்குமாறும் மன்றில் கோரிக்கை முன்வைத்தார். அந்த கோரிக்கை நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே மன்றில் இருக்கிற கட்டளைகளுக்கு அமைவாக நபர் ஒருவர் செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் செய்கின்ற பொழுது மன்றுக்கு முறையாக விண்ணப்பம் செய்துதான் விஜயம் செய்வதற்கான காரணத்தை குறிப்பிடும் நடைமுறை உள்ளதை நீதவான் மன்றில் எடுத்துரைத்திருக்கின்றார். சமர்ப்பணங்களை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சட்டத்தரணி ஒருவரின் பிரசன்னத்தோடு அகழ்வு பணி இடம்பெறுகின்ற பகுதிக்கு விஜயம் செய்வது தொடர்பில் பரிசீலிப்பதாக நீதிவானால் மன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொலைகாரன் விமல் வீரவன்சவை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்தார். விமல் வீரவன்சவை கைது செய்ய முடியாவிட்டால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழியில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பெண்களின் ஆடைகளுடன் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கும் நிலையில் நாங்கள் சர்வதேச நீதி வேண்டிக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் புற்றுக்குள் இருந்து கொண்டு பாம்பு வந்தது போல JVP கட்சியின் முன்னாள் உறுப்பினர் விமல் வீரவன்ச கோஷமிடுகிறார்.
1988 1989 ஆண்டுகளில் எந்த காரணமுமின்றி ஜேவிபியினர் போராடினார்கள். தமிழ் மக்கள் போராடியமைக்கு காரணம் இருக்கிறது. ஜேவிபி போராடியதற்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வேண்டும். எத்தனை கொலைகளை செய்தீர்கள்? விமல் வீரவன்ச இங்குள்ள புதைகுழிகளில் இருந்து வரும் எலும்புக்கூடுகள் தொடர்பில் இன்று பல கதைகளை கூறுகிறார். எல்லாவற்றையும் மூடி மறைத்து தாங்கள் கொலைகளை செய்து முடித்துவிட்டு தேவையின்றி பல விடயங்களை விமல் வீரவன்ச கதைக்கிறார். விமல் வீரவன்ச தன்னுடைய சொந்த வீட்டில் வேலைக்காரியை கொலை செய்தவர். கொலைகார விமல் வீரவன்சவை கைது செய்து அவருக்கு எதிராக அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை யாழ்ப்பாணத்தில் இருந்து நான் வலியுறுத்துகின்றேன். அவருக்கு நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் நீங்கள் அரசாங்கம் நடத்துவதில் அர்த்தம் ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் விமல் வீரவன்ச அறிக்கை விட என்ன காரணம்? ஜேவிபியுடன் சுற்றிவிட்டு பின்னர் ராஜபக்ஷ பக்கம் பாய்ந்து சென்றார். அடுத்தவர்களை பயமுறுத்தி தன்னை விளம்பரப்படுத்தி தனது கெட்டிக்காரத்தனத்தை காட்டிக்கொண்டு வெட்டி பேச்சு பேசிக் கொண்டிருக்கிறார் விமல் வீரவன்ச. கடந்த காலங்களில் அவர் செய்த ஒரே ஒரு கொலை மட்டும் வெளியில் வந்தது. ஆனால் இன்னும் எத்தனை நடந்தது என்று தெரியாது. இந்த தருணத்தில் அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.